Hi, hello, welcome to SP Creations. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்நார்பட்டிலேயே வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நார்பட்டில் நார்மல் சாரீஸ் போட்டிருந்தோம், அதுவும் வித்தவுட் ப்ளவுஸில் போட்டிருந்தோம்ல. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நிறைய ரீசெல்லர்ஸ் வந்து நிறைய காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எங்களுக்கும் வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்குது, என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன ஒரு ப்ரொசீஜர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் நிறைய நியூ கஸ்டமர்ஸும் வந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம போட வீடியோவும் அதே மாதிரி தான். அழகான வாழ்நார்பட்டில் ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர். இந்த சாரியை பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டு அண்ட் ஆர்ட் சில்க் மிக்ஸில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து சாரி பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடும். டபுள் சைடும் ஜரி பார்டர் வந்துடும். உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்னு சொன்னால் நல்லா டவர் பார்டரு, அழகான பெரிய பெரிய புட்டாஸு. இப்போ நம்ம புதுசாக போட்டுட்டு இருக்கிறது காப்பரு, சில்வரு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் போடுவோம். ஸோ அது மூலியமா நீங்கள் நிறைய பார்த்துக்கலாம். இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? வாங்க. ரொம்பவுமே அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் சாரி தாங்க நான் மேலே போட்டிருக்கிறது. இந்த ராயல் ப்ளூல ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த வனசிங்காரம் பார்டர் தான். இந்த வனசிங்காரம் பார்டர்னாலே எல்லாருக்குமே ஒரு தனி பிரியம் தான். ஏன்னா இந்த வனசிங்காரம் பார்டர் வந்து டபுள் சைட்லயும் ரொம்பவுமே சூப்பரா கோல்டன் ஜரியில கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லும் நல்லா ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு பாருங்க, நல்ல அழகான ஒரு லைட் ஷேட் பல்லு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸும் கொடுத்துருக்கோம். இதுலயே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடும் நம்மளுக்கு ஜரியும் வந்துடும். அந்த ஜரியுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோல்டன்ல இந்த மாதிரி வனசிங்காரம் பார்டர்ல நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே அழகான சாரி. இதுக்கு வரையிலும் நீங்க இந்த சாரி வாங்கல, இது வரையிலும் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப உங்களுக்கு வாங்க தோணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நல்ல கூலிங் தரக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. இந்த சாரியோட price only 1500 plus shipping மட்டும் வரும். அழகான ஒரு ரோஸ் மில்க் பிங்க் தாங்க நான் மேலே போட்டிருக்கிறது. இதுல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டி பார்டரு, நல்ல ஒரு பீகாக் டிசைன்ல போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பார்டர் வந்து நல்ல அழகான காப்பர் ஜரியில வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் வந்துடும். ஏன்னா இதுல இந்த புட்டாஸ் தான் ஹைலைட்டு. சாரியை வந்து பிளைனா நம்ம விட்டுறாம அங்கங்க புட்டாஸ் கொடுத்தா ஒரு பட்டு சாரி லுக்ல இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து நல்ல ஒரு டார்க் கிரே கலர். நீங்க பிளாக்ன்னு நினைச்சிட வேண்டாம், இது வந்து நல்ல ஒரு டார்க் கிரே கலரு. அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸும் வந்து நல்ல அதே கிரே கலர்லயே வந்துடும். ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டீச்சர்ஸ் வந்து ஸ்கூல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் தான் ஆர்டர் கொடுத்தாங்க. எல்லாருமே அழகா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பார்டரை வந்து அழகா கைக்கு வச்சு அதுக்கு மேலே எம்ப்ராய்டு ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு கொடுத்து அவ்வளோ அழகா ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்காங்க. ரொம்பயுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே வாங்குனீங்கன்னா அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு பேரட் கிரீன்ல தாங்க நான் மேலே போட்டிருக்கேன். பேரட் கிரீனுக்கு ஒரு சூப்பரான ஒரு சில்வர் பார்டர். சில்வர் பார்டர் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம SP Creationsலாம் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான பார்டர், விதவிதமான கலர்ஸில், விதவிதமான ஜரியில வந்து நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கோல்டன்ல இருந்து ஆரம்பித்தோம். கோல்டன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பரு, சில்வரு, ரோஸ் காப்பரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம போட்டுகிட்டே இருப்போம். நம்மளோட பேஜை வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது அழகான ஒரு டுயல் டோனில் கலரும் அண்ட் சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர்லேயே வந்துடும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக நீங்கள் வந்து இதை வியர் பண்ணாலே நல்ல ஒரு கூலிங் நல்லா தெரியும் உடம்புக்கு. ஏன்னா இந்த வாழைநார் பட்டு வந்து மேக்சிமம் அதுக்காகவே நம்மகிட்ட எடுக்கிறாங்க. இந்த வாழைநார் பட்டை உடுத்துனா நல்ல ஒரு கூலிங் டெம்பரேச்சர் இருக்குங்க. ஏன்னா இது வந்து வெளியில பட்டு சாரீஸ் தான் எங்களால் வெயிட்டாக உடுத்திட்டு போக முடியல. அதனால இந்த மாதிரி சாரீஸ் வந்து வாங்கி உடுத்துறதுனால நல்ல டெம்பரேச்சர் கூல் ஆகுது. ஸோ ரொம்பயுமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்லி வாங்கியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு பளிச் பிங்க்ல தான் நான் மேலே போட்டிருக்கேன். அவ்வளோ அழகான ஒரு பிங்க்குக்கு ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஃப்ளார் டிசைன்ல போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. சாரியோட பாடியில நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் புட்டா, ப்ளஸ் உங்களுக்கு பல்லு வந்து எப்பயுமே இந்த மாதிரி சீர்முந்தி பல்லு தாங்க வரும். செட்டிநாடு காட்டனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாழைநார் பட்டா இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து சீர்முந்தி பல்லு தான் நம்ம போடுறோம். ஒவ்வொரு பேட்டர்ன் மாறும்போது ஒவ்வொரு மாதிரி பல்லு மாறும். இன்னைக்கு நம்ம பார்க்குற பேட்டர்னுக்கு வந்து இந்த மாதிரி சீர்முந்தி பல்லு போட்டிருக்கோம். இதுக்கு பிளவுஸ் இது. இந்த சாரியோட ப்ரைஸும் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான உட் கலர்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பொடி கலர்னு சொல்லலாம். ரொம்பயுமே அழகான கலருங்க. ரொம்ப ரேர் கலரு. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேடுனால் கூட கிடைக்காது, அவ்வளோ ரொம்ப ரேர் கலர் இது. சாரியோட டபுள் சைட் பார்டரும் நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல அழகான காப்பர் ஜரியில வந்து நம்ம பார்டர் போட்டிருக்கோம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு பட்டு சாரி காம்பினேஷன் இதெல்லாம். சூப்பரான கலர் இது. சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான இல கிரீன்ல கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த இல கிரீன்லயே கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரி சாரீஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வந்து நம்ம லைவ் போடுறோம், டெய்லி நம்ம ஷார்ட்ஸ் போடுறோம். நீங்கள் அது மூலியமாகவுமே கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு வீடியோவில் ஓடும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
ஆஹா, செம்ம அழகான சில்வருக்கு ஒரு சூப்பரான ஒரு சாண்டல் கலர் பாருங்களேன். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதுவரையில எங்கேயும் வெளியில நம்ம பார்த்துருக்கோமா பார்க்கலன்னு கூட தெரியல. அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனுங்க. ஒரு லைட் அண்ட் ஒரு சூப்பரான ஒரு லைட் ஒரு சாண்டல் கலரு, அதுக்கு ஒரு காப்பரு பார்டரு. பார்டர்ஸ் எல்லாமே இந்த தடவை நம்ம புதுசாக மாற்றிருக்கோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ஃப்ளாரு அந்த மயில் இதுதான் வந்துட்டு இருக்கும். இப்போ புதுசாக பார்டர்ஸும் நம்ம மாற்றிருக்கோம். சாரியோட பல்லு அழகான பாடி ஒரு கிரே கலரு. சாரியோட பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதே மாதிரி சாண்டல் கலர்ல வந்துடும். இந்த சாரி ப்ரைஸும் ஒன்லி 1500 மட்டும்தான். செம்ம சூப்பரான ஒரு டுயல் டோன்ல தான் நாங்கள் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரோஸும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாவெண்டர் கலரும் மிக்ஸ் ஆன கலர்ல வருது. ஸோ இதுல வந்து அந்த பல்லு வந்து அந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன்ல வந்து கொடுத்துருக்கோம். கிரீன்ல நம்மளுக்கு காப்பர் ஜரியில வந்து கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி டுயல் டோன்லலாம் உடுத்தும் போது நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும் நம்மளுக்கு சாரி. சாரியோட பல்லு அண்ட் சாரியோட ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் சாரியோட ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் தான் வரும். பல்லு என்ன கலர் வருதோ அதே கலர் தான் வரும். இந்த சாரி ப்ரைஸுமே நம்மளுக்கு ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அழகான ஒரு டார்க் கலர் காம்போ தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பார்க்கறதுக்கு ஒரு ப்ளூ அண்டு கத்திரிப்பூ கலர்ல நம்மளுக்கு மிக்ஸ் ஆன ஒரு டபுள் டோன் கலர்ல இருக்குது. சாரியோட அந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் அந்த ப்ளூ கலர்ல சிந்தாமணி கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த சிந்தாமணி கலர்ல நம்மளுக்கு காப்பர் ஜரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். நீங்கள் நிறைய பேர் வந்து லைட் கலர்லேயே நம்மளுக்கு வேண்டாம், லைட் கலர்ல பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி கலரும் நீங்கள் டார்க் கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு ப்ளஸ் பிளவுஸு அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வந்து நேர்லாவும் வந்து பார்த்து எடுக்கலாம். நீங்கள் நேரில் வரும்போது அட்ரஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அட்ரஸ் வாங்கி அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அழகான ஒரு கிரீன் கலர் தான் நான் மேலே போட்டிருக்கேன். நல்ல இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மயிலில் வந்து ஒரு கலர் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெக்கையில வந்து ஒரு மாதிரி கிரீன் ஷேட்ல இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கிரீன் ஷேடும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைட்டு ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஃபிளார் டிசைன் போட்டு ஒரு நியூ பேட்டர்னை நம்ம இங்கே வந்து கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு அண்ட் சாரியோட பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். அழகான colour combinations, new new designs, new new colours எப்பயுமே நம்மகிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும், வர வர போய்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே வந்து தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிடலாம். இப்போ இந்த சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நம்ம வாழ்நார்பட்டில் பார்த்தது எல்லாமே கெட்டி ஜரியை தாங்க. கெட்டி ஜரியில வந்து கோல்டன் ஜரி பார்த்தாச்சு, காப்பர் ஜரி பார்த்தாச்சு, அண்டு உங்களுக்கு சில்வர் ஜரியும் பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரு எப்பவுமே நம்மகிட்ட ரொம்ப ஃபெமிலியரா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பார்டரு. ஸோ இந்த தடவை கொஞ்சம் மாறுதலா வந்து கெட்டி பார்டர்ல காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கெட்டி பார்டர் காமிச்சிட்டு இருக்கேன். அதுக்காக traditional zari border, tower border இல்லாம இல்லைங்க, அதுவுமே நம்ம கிட்ட இருக்குது.
ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு வெரைட்டியாக காட்டணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ஜரி பார்டர்னு சொன்னால் அடுத்து வர இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்கில் அந்த டவர் பார்டர்லையும் காமிப்போம் நம்ம. ஸோ இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் அடிக்கடி நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்களோட வீடியோ வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறந்தாமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நம்ம திரும்பவும் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் என்னோட சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்க. Thank you.